இன்னாங்க அதுவும் நீங்க குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் குடிக்கணும்னு சொன்னாங்க ஏன் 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 அது என்னங்க எப்ப ஒரு ஆம்பளை குடிச்ச ஏச்சி தான் பொண்ணுங்க குடிக்கணும்ங்கறாங்க இன்னி எத்தனை நாளைக்கு தான் பொண்ணுங்க போட்டு இப்படி முடக்குவாங்க இந்த மாதிரி பிரியவனவத்துக்கு நான் எதிரானவ தோளர் முதல்ல நீங்க குடிக்கறீங்க அதுக்கு தான் நான் குடிப்பேன் இன்னும் எவ்வளவு நாளைக்கு என்ன மாடு கல்லி தண்ணி குடிக்கிற மா குடிக்கே ஐயோ, சாரிங்க எல்லா பாலியும் நானே குடிச்சிட்டேன் என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பாலை குடிச்சதே இல்லைங்க செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு நான் உங்களுக்கு வேற பால் போட்டு எடுத்துவிட்டேன் ஐயையோ அதெல்லாம் வேணாம் பாருங்க ஆல்ரெடி ரொம்ப நம்ம அப்படியே அதுக்கு முன்னாடி நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி தெரிஞ்சுக்கலாம் கல்யாணம் ஆயிடுச்சு நமக்கு இது ஏங்க நான் ஏதோ மாதிரி பேசிட்டு இருக்கீங்க நாலு பார்த்தானே கல்யாணம் அப்படி ரெண்டு பேரும் சரியா பேசி பழகினா தானே லைஃப் ஹாப்பியா லீட் பண்ண முடியும் உங்களை பத்தியும் எனக்கு சரியா தெரியாது என்ன பத்தியும் உங்களுக்கு சரியா தெரியாது தான் சொன்னேன் நம்மளை பத்தி உண்மையெல்லாம் தெரிஞ்சுன்னா ஸ்பாட்லயே டைவர்ஸ் ஆயிடுமே என்னடா சொன்ன உனக்கு கல்யாணமே ஆகாது அப்படியே ஆனாலும் ஒரு இளிச்ச வாயம் தான் இவனை பாரு

ஏங்க உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கலாமா எனக்கு முன்னாடி மூணு பேர் தான் உங்களை பொண்ணு பார்க்க வந்தாங்களா ஐயோ இல்ல இல்ல மூணு பேர்லாம் வரல அது ஒரு அஞ்சாறு பேர் இருக்கு என்னங்க சொல்றீங்க ஆனா ஒருத்தன் கூட செட் ஆகல ஏதாச்சும் காரணம் சொல்லி ஓடி போயிடுறானுங்க ஏங்க இப்படிதான் ஒருத்தன் என்ன பொண்ணு பார்க்க வந்தான் ரொம்ப நேரமா சைலண்டாவே இருந்தான்